திருச்சிற்றம்பலம் சென்னை பக்தர் இன்னைக்கு அவங்க அமெரிக்கா பயணமாக வராங்க. அவங்க வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி நம்மக்கிட்ட வந்து ஐயப்பனுடைய விக்கிரகம் ஜிஆர்டிலேருந்து வாங்கிட்டு வந்து நம்மகிட்ட கொடுத்தாங்க. வெள்ளி விக்கிரகமாக கொடுத்தாங்க. அந்த வெள்ளி விக்கிரகம் வந்து உயரத்துமே பார்த்தீங்கன்னா 2.5 இன்ச் உயரம் தான் இருந்தது. அவருக்கு வந்து ஒரு 18ஆம் படி அமைக்கணும்னு கேட்டுக்கிட்டாரு. இருக்கிறதுலே ஆக சிறிய படி, ஒரு கரெக்டாக பார்த்தீங்கன்னா 5.5க்கு உயரம் 4 தான். திருவாச்சியோட சேர்த்து ஒரு 7 இன்ச்சு இருக்கிற மாதிரி நம்ம அமைச்சிருக்கோம். ரொம்ப அழகாக நேர்த்தியாக அமைச்சிருக்கோம். இந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா மூலப்பொருளானது பிராஸில் சேர்த்து கோல்ட் பிளேட் பண்ணியிருக்கோம். இந்த அமைப்பு என்னோட உள்ளங்கையில் தான் இருக்கும். அந்த அமைப்பை பார்த்தாலே உங்களால் புரிஞ்சுக்க முடியும். வந்து திருவாச்சிக்கு பின்னாடி இந்த பூ வந்து எடுத்து வச்சுக்கிற மாதிரி அமைச்சிருக்கோம். ரொம்ப அழகாக வந்திருக்கு. ஒரு ஒரு அமைப்பும் வந்து கஸ்டமர் கேட்கக்கூடிய வகையில் அமைச்சு கொடுக்கறது தான் நம்மளுடைய முதல் பணி. இதே போல் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எண்ணற்ற தெய்வங்களுக்கும் சிறப்பான முறையில் கலைநயத்தோட வேலை அமைக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழ்கண்ட நம்பரில் தொடர்பு கொள்ளுங்க. சிறப்பான முறையில் அமைக்கலாம். நன்றி, வணக்கம். அன்பே சிவம்.
சுத்தச் சுடர்மணியே, பக்தி பசுங்கனியே, நித்த பௌர்ணமியே, என் சித்த குளிர்பனியே.